சிம்பிளாக ஈஸியாக மினி ragibread எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் recipe ன்னு சொல்லலாம். இதில் வந்து நான் முட்டை ஆட் பண்ணல, அது மட்டும் இல்லாமல் மைதா கொஞ்சம் கூட இல்லாமல் பண்ணியிருக்கோம். ராகி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ அதனால நான் இதில் வந்து கோதுமை ஆட் பண்ணியிருக்கேன். எக் ஆம்லெட்டாக இருக்கட்டும், சிம்பிள் வந்து சாண்ட்விச்சுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் சுகர் இல்லைனா ஹனி போட்டுக்கலாம். நல்லா வார்ம் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ஈஸ்ட் வந்து ஒன்றே கால் டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈஸ்ட் பிடிக்கலைன்னா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி வந்துடும். இப்போ ஒரு கப் ராகி, கால் கப் மில்க் பவுடர், அதுக்கப்புறமா முக்கால் கப் கோதுமை மாவு, உப்பு தேவையான அளவு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பில் எடுத்திருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் டைட் இல்லாமல் கொஞ்சம் அந்த மாவு லூஸாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்திங்கன்னா ப்ரெட்டு வந்து பெருசாக வரும். இப்போது வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வரும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பிசையணும். இன்கேஸ் கையில் பிசைய முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இல்லைனா ஸ்பேட்டுலா வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது எம்எல் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா பிசையணும். கையில் கொஞ்சம் ஒட்டும், பட் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வந்து நல்லா வந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இப்படி எப்படி பிசைறதுன்னு சொல்லிட்டு ஸ்பேட்டுலா வச்சும் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணும்போது நல்லா ஷைனிங்காக வந்துடும். அது ஒட்டுற மாதிரி இருந்துன்னா கொஞ்சம் ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு மூடி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வச்சுருவோம். ஸோ ரெண்டு மணி நேரம் வச்சதுக்கப்புறம் நல்லா பொங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து ரொம்ப எலாஸ்டிக் மாதிரி இருக்காது. நான் சொன்ன மாதிரி ராகி க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ அதனால் மைதா பிரெட் அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி இருக்காது. அப்படி ராகி வேணும் அப்படின்னா எக்கு கொஞ்சம் போடணும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் நட்ஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ தான் நமக்கு வந்து மாவு இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு சின்ன ப்ரெட்டாக தான் வரும். ஸோ இப்போ ஒரு சப்பாத்தி ஸ்டோன் மேலே மாவு தூவிட்டு இதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். கையிலேயும் ஷேப் பண்ணலாம். பட் நம்ம எப்போவுமே சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி, பீஸாவுக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு தடவிட்டிங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். ஸோ நமக்கு ராகி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ப்ரெட்டோட கலருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி வரும். ஸோ இது மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம்.
இப்போது அதை எடுத்துட்டு அப்படியே நம்ம திருப்பி தான் நம்ம சுருட்டணும். ஏன் அப்படின்னா கீழே மட்டும்தான் அந்த ஷைனிங் ஆனது இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே பிரெட் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட மூணு விதமான பிரெட் போட்டிருக்கேன். நீங்கள் Uthami Kitchen பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இது மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். இது தேவைப்பட்டால் இதுக்கு வந்து இடையில கார்லிக் அதுக்கப்புறம் பட்டர் கூட நீங்கள் வச்சு நீங்கள் ஃபோல்ட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். இப்போ எட்ஜஸையும் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு இது மாதிரி உருளையாக சுட் சுருட்டி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம ப்ரெட்டோட டின்னில் வைக்க போகிறோம். ஏற்கனவே பட்டர் தடவி நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் மாவு போட்டு இதில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் திரும்ப அப்படியே விட்டுருங்க. இது ஓரளவுக்கு முக்கால்வாசி வரும், அதாவது கொஞ்சம் பொங்கி வரும், அவ்வளோதான். நமக்கு வெயில் காலமாக இருந்தால் அப்படின்னா நல்லா பொங்கும், இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு தான் மேலே வரும். நம்ம கொஞ் கொஞ்சம்தான் வந்து மாவு யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வார்மான பிளேஸில் வைக்கணும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பட்டரும் நெய்யும் தடவிட்டு நம்ம வந்து அவனில் வைக்க போகிறோம். அவனில் கிட்டத்தட்ட வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு thirty five minutes to forty minutes வச்சிங்க அப்படின்னா ப்ரெட் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதில் வந்து எக் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படியே ஸ்லைசஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கும். இதில் நீங்கள் ஜாம் வச்சும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா சிம்பிளான ஆம்லெட் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வச்சும் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நம்ம எப்போவுமே வந்து இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ராகியில் பிரெட் பண்ணி சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி ஈஸ்ட் பிடிக்காதவங்க பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் இல்லைனா அரை டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிட்டு பண்ணலாம். மில்க் பவுடர் இல்லைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் ஏற்கனவே க்ரியேட்டிவ் வேர்ல்ட் வெப்ஸ் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்கை வச்சு ragibread பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த அளவுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் உடைய பார்க்கும், அவ்வளோதான்.
ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர், வனிலா எசன்ஸ் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ப்ளைனாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எக் சாண்ட்விச் பண்ணுறேன். அதுக்கு மூணு எக்கு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பெப்பர், பீஸா சீசனிங் இல்லைனா பாஸ்தா சீசனிங் எது வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் கூட போட்டுக்கலாம். இது நல்லா பீட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யோ பட்டரோ தடவிட்டு பேனில் நம்ம வந்து ஆம்லேட் ஊற்றிட்டு ப்ரெட்டை வச்சு அதுக்கப்புறம் சாஸ் எல்லாம் ஊற்றி அப்படியே ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா சிம்பிளான ஒரு எக் ஆம்லேட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை திருப்பி போட்டுருங்க. ஸோ எப்போவுமே வந்து முதல்ல நம்ம டோஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் ஆம்லேட் ஊற்றிக்கலாம். ஸோ ஆம்லேட் வந்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ப்ரெட்டை வச்சிடணும். ஸோ ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஆம்லெட்டே வந்து உடைய பார்க்கும், அந்த ப்ரெட்டில் வந்து ஸ்டிக்கியாக ஒட்டாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடாக இருக்கட்டும், ஹோட்டல்லையாக இருக்கட்டும், இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போ ரெட் சில்லி ரெட் சில்லி சாஸும் மயோனைஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் சீஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பட் நான் சீஸ் எல்லாம் எதுவுமே வைக்கல. ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான breakfast ன்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.